ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் தான் உங்கள் விஜயா. நாம் தமிழ் மொழி வரலாறு பாடவாரியாக பார்த்துட்ருக்கோம். ஒவ்வொரு பாடத்திலிருந்தும் நன்கு வாசித்து எடுக்கப்பட்ட ஒரு வரி வினா விடை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரிங்களா? பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை டச் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஒரு தனி மனிதர் பேசும் பேச்சு வழக்கை டேஸ் என்று குறிப்பிடலாம். தனி மனித பேச்சு வழக்கு என்று குறிப்பிடலாம். அது ஆங்கிலத்தில் ஐடியலக்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? கீழே ஒரு சின்ன குறிப்பு. பல தனி மனித பேச்சு வழக்கு சேர்ந்து ஒரு கிளை மொழியை உருவாக்குது. பல கிளை மொழிகள் சேர்ந்து ஒரு மொழியை உருவாக்குது அப்படின்ற குறிப்பு. இந்த இதை கூட உங்களுக்கு கூற்று அடிப்படையில் வினாக்கள் அமையும் போது கேட்கப்படலாம். சரிங்களா? அடுத்த வினா பாருங்க. கிளை மொழியை வழங்கும் இடம் பற்றி டேஸ் என்றும் பேசுகின்ற மக்களின் சமூக நிலை பற்றி டேஸ் என்றும் கூறுவர். சரிங்களா? கிளை மொழியை வந்து எப்படி வந்து பெயர் எடுப்புறாங்க, பெயர் அமைக்கிறாங்க கிளைமொழிகளுக்கு அப்படின்னு இந்த வினா அமையுது. வட்டார கிளைமொழி, அதாவது கிளைமொழியை வழங்கும் இடம் பற்றி, ஒரு இடத்துல வழங்கக்கூடிய கிளைமொழியின் அடிப்படையில் அதை வட்டார கிளைமொழி அப்படின்னு சொல்கிறாங்க, ரீஜனல் டயலக்ட். பேசுகின்ற மக்களுடைய சமூக நிலை அடிப்படையில் அதுக்கு சமூக கிளைமொழி, அதாவது சோசியல் டயலக்ட் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. கிளை மொழிகளை கண்டறிய மொழியியல் பேரறிஞர்கள் டேஸ் என்ற கருத்தினை வலியுறுத்துகின்றனர். மொழி பாகுபாட்டு கோடு அப்படின்ற கருத்தை வலியுறுத்துறாங்க. ஐசோ ஐசோல் காஸ். அடுத்த வினா, டேஸில் நெய்யுலை சொரிந்த மையுன் ஓசை என்பதில் ஓசை என்பது பொரியல் என்ற பொருளில் வழங்குகிறது. இந்த குறிப்பு எந்த நூலில் எந்த இலக்கியத்தில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னா புறநானூறு. புறநானூறில் தான் இந்த குறிப்பு வந்து இடம்பெற்றிருக்கு. அடுத்த வினா பாருங்க. டேஸில் செரு என்ற சொல் பசு என்ற பொருளில் வந்துள்ளது அப்படின்னா கலித்தொகையில். சரிங்களா? இதை வந்து இலக்கியத்தை கொடுத்துட்டு அந்த சொல்லை கேட்கலாம். சரியா? அதனால் ரெண்டுலேயுமே கவனம் வச்சு படிச்சுக்கோங்க. அடுத்த வினா, செந்தமிழை இயற்சொல்லாக கொண்டு வட்டார வழக்கினை டேஸ் என்கிறார் தொல்காப்பியர். செந்தமிழை இயற்சொல்லாக கொண்டு இயற்சொல்லாக கொண்டு வட்டார வழக்குனா என்னன்னு சொல்கிறாரு தொல்காப்பியர்? திசை சொல் அப்படின்னு சொல்கிறாரு.
அதுக்குரிய நூற்பாவும் கொடுத்துருக்கேன் பாருங்கள். செந்தமிழ் சேர்ந்த பன்னிரு நிலத்தும் தங்குறுப்பினவே திசை சொற்கிளவி. சொல்லதிகாரத்தில் நானூறாவது நூற்பாவாக இது இடம்பெற்றிருக்கு. சரிங்களா? அடுத்து மூன்று பக்கங்கள், பக்க எண் இரநூத்தி தொண்ணூற்றி மூணு, இரநூத்தி தொண்ணூற்றி நாலு, இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு நம்ம பார்க்க போகிறோம். அதில் சிறு சிறு குறிப்புகள் மட்டும்தான். ஆனாலும் உங்களுக்கு நான் வந்து பேஜ் ஃபுல்லாகவே போட்டிருக்கேன். உங்களுக்கு நேரம் கிடச்சிச்சு அப்படின்னா அது முழுவதுமே வந்து நீங்கள் வாசிச்சுக்கலாம். இந்த பாயிண்ட்டுக்காக தான் நான் உங்களுக்கு இந்த பக்கத்தை கொடுத்துருந்தேன். அதாவது சிலப்பதிகாரத்திற்கு உரை கண்ட அடியாருக்கு நல்லார் சிலப்பதிகாரத்தில் வழங்கும் சிறுமியர் என்ற சொல்லுக்கு சிறு பெண்கள் என்ற பொருளில் குடகு நாட்டு வழக்கு என குறிப்பிட்டு சொல்கின்றார். சரிங்களா? இது ஒரு முக்கியமான பாயிண்ட். சரிங்களா? அடியாருக்கு நல்லார் வந்து சிலப்பதிகாரத்தில் சிறுமியர் என்ற சொல்லுக்கு என்ன சொல்கிறாங்க? சிறு பெண்கள் அப்படின்னு சொல்லப்படுறது. அது வந்து என்ன நாட்டு வழக்கு? குடகு நாட்டு வழக்கு. அதே மாதிரி போர்த்தல் என்ற சொல், சாரி போர்த்தல் என்ற பொருள் கொண்ட தைத்தல் என்ற சொல்லை மலைநாட்டு வழக்கு என்றும், பிரித்தல் என்ற பொருள் கொண்ட தெளித்தல் என்பது குடநாட்டார் வழக்கென்றும் கூறுவர். சரிங்களா? இந்த மலைநாட்டு குடகு நாட்டு வழக்கெல்லாம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இதிலிருந்து கண்டிப்பாக ஒரு வினா வரும். சரிங்களா? சளி பிடித்தலை குடநாட்டில் பனித்து என்று சொல்லால் குறிப்பிடுவர் என அடியாருக்கு நல்லார் கூறுவது நின்று வட்டார வாய்மொழி வழக்கினை எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பே எடுத்து இயம்பியுள்ளனர் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. சரிங்களா? மலைநாட்டு வழக்கு, குடகு நாட்டு வழக்கு. சிறுமியர் சிறு பெண்கள்னு சொல்கிறது குடகு நாட்டு வழக்கு. சரிங்களா? போர்த்தல் அப்படின்னு பொருள் தரக்கூடிய அந்த தைத்தலை சொல்கிறது மலைநாட்டு வழக்கு. சரிங்களா? அதையே வந்து பிரித்தல் என்ற பொருள் தரக்கூடிய தெளித்தல் என்ற சொல் வந்து குடநாட்டார் வழக்கு. அதே மாதிரி சளி பிடித்தலை குடநாட்டில் வந்து பனித்து அப்படின்ற சொல்லால் குறிப்பிடுறாங்க. சரிங்களா? இதை திரும்ப இந்த பத்தி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால தான் நான் இதை தனித்தனியாக பிரிக்காமல் உங்களுக்கு மொத்தமாக ஒரே பேராகிராஃபாக கொடுத்துருக்கேன் இந்த பேஜில். சரிங்களா? இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். அடுத்த பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இந்த அட்டவணைக்காக தான் உங்களுக்கு நான் இந்த ப பேஜ் கொடுத்துருந்தேன். கிளைமொழி வழங்கும் இடம் என்னது, அதோடைய தற்கால பெயர் என்ன, கிளைமொழியோட வடிவம் என்ன, பொது வடிவம் என்ன அப்படின்றது. சரிங்களா? இந்த அட்டவணையையும் முக்கியமாக பார்த்துக்கோங்க. தென்பாண்டி நாடு, குட்டநாடு, குடநாடு கொடுத்துருக்காங்க. அதோட தற்கால பெயர் கொடுத்துருக்காங்க. கிளைமொழி அந்த பகுதியில் வழங்கக்கூடிய கிளைமொழியோட வடிவம் என்ன, அதையே பொது வடிவத்தில் நம்ம என்ன சொல்கிறோம்? அச்சன் அப்படிங்கிறத தந்தைன்னு சொல்கிறோம் குடநாட்டில். குட்டநாட்டில் தல்லை ஞெல்லை அப்படிங்கிறது, தல்லைங்கிறத தாயினும் ஞெல்லை அப்படிங்கிறத நாயினும் சொல்கிறோம். தென்பாண்டி நாட்டில் பெற்றம் அப்படிங்கிறதுல ஆ ப எருமை அப்படின்னு சொல்கிறோம். சோன்றி அப்படிங்கிறத சோறு அப்படின்னு சொல்கிறோம்.
அடுத்து கற்கா நாடு. கற்கா நாட்டில் கையர் அப்படிங்கிறத வஞ்சர் அப்படின்னு சொல்கிறோம். சீத நாட்டில் எழுவன் அப்படிங்கிறத ஏடா அப்படின்னு சொல்கிறோம். இகுலை அப்படிங்கிறத தோழன் தோழி இதை குறிக்க பயன்படுத்துகிறோம். இதோடைய தொடர்ச்சி தான் அடுத்த பக்கத்தில் வருது. பூலி நாடு, அருவா நாடு, அருவா வடதலை நாடு, பாண்டி நாடு, வேநாடு, மலாடு, புனல் நாடு. சரிங்களா? பன்னெண்டு நாட்டு வழக்கினுடைய வழக்கு, அது தற்போது வழங்கப்படும் பெயர், அதோடைய கிளைமொழி வடிவம் என்ன, பொது வடிவம் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் மனப்பாடம் செஞ்சே ஆகணும். சரியா? இது வந்து நம்ம பார்த்துட்டோம். இந்த பக்கமும் நீங்கள் படிக்கணும் அப்படின்னா படிச்சுக்கோங்க. சரிங்களா? இது வந்து அவ்வளோவா முக்கியம் இல்லை. ஸோ அதனால தான் இதிலிருந்து நான் வந்து உங்களுக்கு எந்த பாயிண்ட்ஸும் சொல்லலை. சரிங்களா? அடுத்து பாருங்கள், இறந்த கால பெயரச்ச வடிவமான அந்த துண்ண அப்படிங்கிறது. அதாவது வினா என்ன அப்படின்னா, தின் அப்படின்ற வடிவம் துண்ண என்ற இறந்த கால பெயரச்ச வடிவமாக வழங்கப்படுதல் எந்த காலத்தில் இருந்திருக்கு? பதினேழாம் நூற்றாண்டில் இருந்திருக்கு. இதை தெரிவிக்கக்கூடிய கல்வெட்டு என்ன அப்படின்னு வினா அமையலாம், மாற்றியும் கேட்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? செங்கல்பட்டு மாவட்ட கல்வெட்டில் நம்ம இந்த வடிவத்தை பார்க்க முடியும். அதுதான் விடை. சரிங்களா? அடுத்த வினா, ஆண்டை குறிக்கும் சம்வத்சரம் அப்படின்ற சொல் வந்து எந்த கல்வெட்டில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னா வட ஆற்காடு மாவட்ட கல்வெட்டில் அமைஞ்சிருக்கு. மற்ற பகுதிகளில் வந்து இதை வருஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்த வினா, மக்க மக்கள். இதுக்கு முன்னாடி பேஜில் ஒரு பேராகிராஃப் பார்த்தோம்ல, அதிலிருந்து எடுக்கப்பட்ட வினாக்கள் தான் இது. சரியா? மக்க மக்கள் அப்படிங்கிற வழக்கு கோயம்புத்தூர் மாவட்ட கல்வெட்டில் காணப்படுது. அடுத்து புத்த பௌத்திர பாரம்பரியம் என்ற சொல் வந்து மதுரை வட ஆற்காடு மாவட்ட கல்வெட்டில் காணப்படுது. சரிங்களா? இந்த ரெண்டுக்கும், அந்த மக்க மக்கள் அப்படிங்கிறதுக்கும் புத்த பௌத்திர பாரம்பரியம் அப்படின்ற ரெண்டுக்குமே ஒரே பொருள் தான். அடுத்த வினா, அனுபவி என்ற பொருள் தரும் சொல் மையால் அப்படின்னு வழங்கப்படுறது எந்த கல்வெட்டில் அப்படின்னா கன்னியாகுமரி திருநெல்வேலி மாவட்ட கல்வெட்டில். காலம் வந்து கிபி பதினஞ்சு பதினாறு பதினேழு. அடுத்த வினா, கிழமை என்ற பொருளில் வரும் வாரம் என்ற சொல் யாருடைய வழக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. பிராமணர்களின் பேச்சு வழக்கு. சரியா? அடுத்த வினா, சங்க இலக்கியத்திற்கு அடிப்படையாக இருந்த கிளைமொழி டேஸ் தமிழாகும், பாண்டி நாட்டு தமிழாகும். சரிங்களா? அடுத்து பல்லவர் காலத்தில் டேஸ் தமிழ் இலக்கிய மொழிக்கு அடிப்படை கிளைமொழியாக இருந்திருக்க வாய்ப்புள்ளது. அதாவது பல்லவர் காலத்தில் சோழ நாட்டு தமிழ் இலக்கிய மொழிக்கு அடிப்படையாக இந்த கிளைமொழியாக இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்த வினா, ராமசுப்பையா. ராமசுப்பையா எழுதிய நூல் எது அப்படின்னா A lexical study of Tamil dialects. Ramasubbaiah எழுதிய நூல் எது? A lexical study of Tamil dialects. அடுத்து ராபி சேதுப்பிள்ளை எழுதிய நூல் எது அப்படின்னா இலக்கிய தமிழும் பேச்சு தமிழும், தமிழ் லிட்ரரி அண்டு கலாகியல். அடுத்த வினா பாருங்க, நாஞ்சில் நாட்டு முப்பெரும் மொழியியல் பேரறிஞர்கள் யார் யார்? இவங்க நாஞ்சில் நாட்டு தமிழை விரைவாக ஆராய்ச்சி செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யார் அப்படின்னா வி ஐ சுப்பிரமணியம், ச அகத்தியலிங்கம், முத்துச்சண்முகம். இந்த மூணு பேரும் நாஞ்சில் நாட்டு முப்பெரும் மொழியியல் பேரறிஞர்கள். சரியா? அடுத்து வினா, தமிழ் கிளைமொழிகள் பற்றிய விளக்கமான விரிவான ஆராய்ச்சி டேஸ் அவர்கள் கிளை மொழியியல் என்ற நூலில் விளக்கியுள்ளார். யார் விளக்கியிருக்கா அப்படின்னா கோ சீனிவாச வர்மா. கோ சீனிவாச வர்மா தான் என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா கிளை மொழியியல் அப்படின்ற நூலில் தமிழ் கிளைமொழிகள் பற்றி விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லியிருக்காரு. அடுத்த வினா, டாக்டர் கருணாகரன் அவர்களும் சிவசண்முகமும் இணைந்து டேஸ் என்றொரு நூல் எழுதியுள்ளனர். சோஷியல் டயலக்ட்ஸ் ஆஃப் தமிழ் அப்படின்ற நூலை எழுதியிருக்காங்க. அடுத்து டாக்டர் கமில் சுவலபில் அவர்கள் தமிழின் கிளைமொழிகளை ஆராய்ந்து டேஸ் பெரும் பிரிவாக பிரித்துள்ளார். நான்கு பெரும் பிரிவாக பிரிச்சிருக்காரு. சரிங்களா? அடுத்து பாருங்க, தமிழகத்தில் பேசப்படும் கிளைமொழிகளின் நான்கு பெரும் பிரிவுகள் என்னென்ன அப்படின்னா வடக்கு கிளைமொழி, மத்திய கிளைமொழி, மேற்கு கிளைமொழி, தெற்கு கிளைமொழி. சரிங்களா? அடுத்த உள்ள பக்கங்களை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு வினா, செட்டி நாட்டு தமிழில் அமங்கல காரியங்களுக்கு போடப்படுவதை டேஸ் என்றும் சுப காரியங்களுக்கு போடப்படுவதை டேஸ் என்றும் கூறுவர். அமங்கல காரியங்களுக்கு போடப்படுறத பந்தல் அப்படின்னும் சுப காரியங்களுக்கு போடப்படுவதை கொட்டகை அப்படின்னும் சொல்கிறாங்க. சரியா? அடுத்து இந்த முந்தின வினாக்கு முன்னாடி சு பின்னாடி கொடுத்துருந்தேன் இல்லையா, அந்த பக்கங்களில் இருக்கக்கூடிய முக்கியமான தகவல்களை பார்ப்போம். சரியா? இந்த அறிஞர் பொருள் தான். சரிங்களா? நீங்கள் ஜஸ்ட் இதை ஒவ்வொரு தடவையும் வாசிச்சுக்கிட்டே இருந்தீங்க தொடர்ச்சியாக அப்படின்னாலே இது வந்து உங்களுக்கு மனப்பாடம் ஆயிரும். சரிங்களா? கட்டை தொட்டி, விறகு கடை, சோமாரினா சோம்பேறி, கொஞ்சம் கொஞ்சம் வந்து தொடர்புடையதாக தான் இருக்குது பாருங்கள். ஜேபினா சட்டப்பை, ஜலுப்பு அப்படின்னா நீர் கொள்ளுதல், டபாயி அப்படின்னா ஏமாற்று, இந்த மாதிரியான அறிஞர் பொருட்கள் தான் கொடுத்துருக்காங்க.
டப்பானா தகர கோவலை, தொத்தானா சின்னம்மா, துட்டுனா பணம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச வார்த்தைகள் தான். சரியா? தெரியாத வார்த்தைகளை மட்டும் திரும்ப திரும்ப நீங்கள் சொல்லி பார்த்து அதை நீங்கள் மனசில் பதிய வச்சுக்கலாம். சரிங்களா? அடுத்து மத்திய கிளை மொழியில் இருக்கக்கூடியது. இதில் இருக்கக்கூடிய இலக்கண கூறுகளையும் பார்த்து வச்சுக்கோங்க. சரியா? இந்த கொடுத்துருக்காங்க பாருங்கள் அருஞ்சொற்கள். எம்பளது அப்படின்னா எண்பதுன்னு அர்த்தம். ஆயினா அம்மா, ஊட்டினா குரல் வளை, அப்ரோ அப்படின்னா அதன் பிறகு. இந்த மாதிரி நிறைய வினாக்கள் வந்து கொடுத்துருக்காங்க. பழனினா பதநீர், பரியாரினா அம்பட்டன், திருநானா திருநாள், சிப்பம்னா சிறிய மூட்டை. இந்த மாதிரி நிறையா சொற்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க மத்திய கிளைமொழியில். அது என்ன கிளைமொழி அப்படின்றதையும் தெளிவாக தெரிஞ்சு படிக்கணும். சரிங்களா? சும்மா மனப்பாடம் பண்ணிவிட்டு இது வந்து என்ன சொல்லிடுவாங்க, இந்த வார்த்தைகளெல்லாம் கொடுத்துருவாங்க. ஒரு ரெண்டு மூணு வார்த்தைகளை கொடுத்துட்டு இது எந்த கிளைமொழி வகையை சார்ந்தது அப்படின்னு கேட்டுருவாங்க வினா. சரியா? அதனால் எந்த கிளைமொழிக்கு கீழே அந்த சொற்களை படிக்கிறீங்க அப்படின்றத தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு படிக்கணும். அடுத்து மேற்கு கிளைமொழி. மேற்கு கிளைமொழியில் இருக்கக்கூடிய அருஞ்சொற்களை பார்ப்போம். பாருங்கள், அனத்தான்னா அணில், ஈச்சலு அப்படின்னா ஈசல், உருமாலே அப்படின்னா தலைப்பாகை, எட்டுநூறுனா எண்ணூறு, ஒரு சந்தினா ஒரு வேளை உணவு. இந்த மாதிரி நிறைய சொற்கள் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? எண்ணி, எல்னி, எல்னி எல்னி ஏ பா பேச்சு வழக்கு நம்ம சொல்லுவோம்ல, ஏ எல்னி குடுறா அப்படின்னு, அதை தான் இங்கேயும் கொடுத்துருக்காங்க, இளநீர். அடுத்தது தெற்கு கிளைமொழி. தெற்கு கிளைமொழியில் இருக்கக்கூடிய அருஞ்சொற்கள் என்னென்ன பாருங்கள். அந்தம்னா முடிவு, அப்பலேனா அப்பொழுது, நான் தான் அப்பலே சொன்னேன்ல அப்படின்னு சொல்லுவோம்ல. அருணாக்கொடி, ஈரங்காய், ஈர் ஈரங்காய் வெங்காயம், அவனை எத்து ஒத. இது எல்லாமே வந்து நம்ம பேசுகிற அந்த பேச்சு வழக்கு சொல்லோட கொஞ்சம் தொடர்புடையதாக தான் இருக்குது. அதனால் உங்களால் எளிமையாக நினைவில் வைக்க முடியும். சரிங்களா? அதை ஒக்கிட்டு கொடு அப்படின்னா சரி செஞ்சு கொடு. ஓதம்னா விரைவாதம், ஓராட்டு தாலாட்டு, கம்புக்கூடுனா அக்குள், கம்மானா பாசன ஏரி, களவாணி கிறக்கம் கிறக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. கௌடம்னா கிழவன், கவுல்டினா கிழவி, சீமத்தண்ணி மண்ணெண்ணெய். இது எல்லாமே வந்து இன்னமும் கிராமங்களில் பேசக்கூடிய பேச்சு வழக்காக தான் இருக்குது. பெரும்பான்மையான சொற்கள் வந்து நமக்கு தெரிஞ்ச சொற்களாக தான் இருக்குது. ஸோ நம்ம எளிமையாக படிச்சுக்கலாம் அது. சரிங்களா? அடுத்தும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அப்ராணினா ஒன்றும் தெரியாதவ, இங்கிட்டுனா இங்கே, அங்கிட்டுனா அங்கே, எங்கிட்டு எங்கே, இம்புட்டு இவ்வளவு, அம்புட்டுனா அவ்வளவு, எம்புட்டுனா எவ்வளவு, நிப்பாட்டு அப்படின்னா நிறுத்து. இது எல்லாமே தெரிஞ்ச சொற்கள் தான். சரிங்களா? அடுத்து கன்னியாகுமரி பகுதியில் வழங்கக்கூடிய அருஞ்சொற்களை கொண்டு கொடுத்துருக்காங்க. சக்கைனா பலாப்பழம், தொழினா சேறு, துட்டினா சாவு, பட்டினா நாய். அடுத்து சமூக கிளைமொழிகள் கொடுத்துருக்காங்க. நான் சில எடுத்துக்கால மட் எடுத்துக்காட்டுகளை மட்டும்தான் நான் உங்ககிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். ஆனால் அந்த பேஜில் வந்து நிறையா இருக்குது. சரிங்களா? நான் அதனால் உங்களுக்கு பிடிஎஃபாக கொடுத்துட்றேன். நீங்கள் வந்து அதை எழுதி படிப்பீங்கனாலும் சரி தான், ஜெராக்ஸ் போட்டு படித்தாலும் சரி தான். அடுத்து பாருங்கள், ஆம்படையான்னா கணவன், ஆத்துக்காரினா மனைவி, மருமான்னா சகோதரியின் மகள், சூத்திரன்னா தாழ்ந்த சாதிக்காரன், பொண்டுகள்னா பெண்கள், சேவைனா இடியாப்பம், ஜாகேனா தங்கியுள்ள இடம். இன்னும் நிறையா கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அடுத்து நாட்டுக்கோட்டை செட்டியார் அவங்க பேச்சு வழக்கில் இருக்கக்கூடிய அருஞ்சொற்கள் கொடுத்துருக்காங்க. இஞ்சினா கஞ்சன், எகிடுனா எனக்கு, ஏவம்னா குற்றம். இந்த மாதிரி நிறைய சொற்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் தொடர்ச்சியாக வாசித்து கொண்டே இருந்தால் தான் மனப்பாடம் ஆகும். எக்ஸாமுக்கு முன்னாடி இல்லைனா எக்ஸாம் அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கப்புறம் இதெல்லாம் படிச்சுக்குவோம், அப்போ தான் ஞாபகம் இருக்கும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அது ரொம்ப தப்பான செயல். சரிங்களா? முன்னாடியே படித்து வச்சுக்கிட்டாதான் நல்லது. அடுத்து தொழில் பேச்சு வழக்கு, ப்ரொஃபஷ்னல் ரெஜிஸ்டர், அதில் இருக்கக்கூடிய அருஞ்சொற்கள் சொற்கள்லாம் கொடுத்துருக்காங்க. அடுத்து மீனவர்கள் வந்து தமிழில் காற்றை குறிக்க பல சொற்கள் வந்து வழங்குறாங்க இல்லையா, அதை சொல்லியிருக்காங்க. கொண்டல்னா கீழ்த்திசை காற்று, அதையே எப்படி எப்படி சொல்கிறாங்க, நேர்கொண்டல், சோழ கொண்டல், வாட கொண்டல்னு சொல்கிறாங்க. கோடைனா மேல் திசை காற்றான், அந்த கோடை காற்றை எப்படி சொல்கிறாங்க, கச்சான் கோடை, நேர்கோடை, வடகோடை அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? வாடைங்கிறத வடதிசை காற்றுன்னு சொல்கிறாங்க. குன்னு வாடை, வடமரை, வடமேலு, வடகோடை அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி மீனவர்களும் வந்து தமிழில் தோணியை குறிக்க பல சொற்கள் வந்து வழங்கியிருக்காங்க. என்னென்ன அப்படின்னா ஆசின் தோணி, கல்லாசினி, கொட்டாசினி ஆசினி, பூவாசினி, அந்த சொற்கள்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. சீனி தோணி, பொண்ணு தோணி, மகந்தோணி இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. சரியா? இதோட இந்த பாடம் முடிவு அடைந்தது. பதினைந்து பாடம் நம்ம இதோட கம்ப்ளீட் பண்ணிட்டோம். சரிங்களா? உங்களுக்கு எளிமையாக இருக்கணும் அப்படின்னு முக்கியமான வினா விடைகளை மட்டும் எடுத்து எழுதி நான் உங்களுக்கு தொகுத்து தந்துட்டுருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை விட எளிமையாக உங்களுக்கு யாராலும் கொடுக்க முடியாது. ஸோ மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு முன்னாடியில் இருந்தே படிக்க ஆரம்பிங்க. சரிங்களா? அடுத்து வீடியோஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு யூனிட்டாக நம்ம பார்த்துட்ருக்கோம் அப்படின்னாலும் இடையில இருக்கக்கூடிய பிற யூனிட்டுகளையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ பார்த்துட்டே இருந்தோம் அப்படின்னா தான் அந்த யூனிட் வந்து நமக்கு மறக்காமல் இருக்கும். ஸோ அதில் இருக்கக்கூடிய முக்கியமான வினா விடைகளை மட்டும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். யூனிட் ஒன் வந்து பாட வாரியாக போய்கிட்டு இருக்கோம். ஸோ அது வந்து கண்டினியூ ஆகும் ஒரு பக்கம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களுடைய சந்தேகம் ஏதாவது இருக்குது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோக்கான பிடிஎஃப் உங்களுக்கு கண்டிப்பாக கிடச்சிரும். ஓகேவா? Thank you.